வாங்க Apoorvaa's Virunduக்கு இன்றைக்கி நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் கருப்பு உளுந்து கஞ்சிக்கான பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா புரோட்டீன் சத்து நிறைந்து தான் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம நட்ஸெல்லாம் சேர்த்து பண்ணால் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து ரெண்டு ரெண்டாக உடச்ச உளுந்து இருக்கும் பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் உடச்ச உளுந்து எடுக்கும்போது நம்ம வறுக்கும்போது ஒரு சைடு நிறம் மாறி வந்திருக்கும் பாருங்கள், வறுபட்டது நமக்கு தெரியும். நீங்கள் முழு உளுந்து உடைக்காத உளுந்து எடுத்திங்கன்னா நமக்கு வறுபட்டது தெரியாது. இப்போ இதை அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா வறுத்து விட்டுடலாம். வறுபட்டு வரும்போது நல்லா வாசனையும் வரும். இந்த மாதிரி பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்துச்சுன்னா போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் கால் கப் அளவுக்கு நான் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நார்மலாக வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி கூட எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியில் எது இருந்ததுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வறுபட்டு வரும்போது பாருங்கள், லைட்டாக அப்படியே கலர் மாறிட்டு வெள்ளையாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பதம் வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். இப்போ இதையுமே அதே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அது கூடவே கால் கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. நீங்கள் எல்லா பொருளையுமே வறுக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வருங்க. அப்போ தான் கரிஞ்சு போகாமல் மிதமான பதத்தில் நமக்கு வறுபட்டு வரும். இப்போ நல்லா பாதாமும் வறுபட்டுடுச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூரியகாந்தி விதை எடுத்திருக்கேன், சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதையும் இதில் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வறுபட்டு வந்துருச்சு. அதே பிளேட்டில் மாற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூசணி விதை, பம்கின் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வறுத்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விதையுமே வறுபட்டு வந்துருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா நட்ஸையுமே நல்லா வறுத்து விட்டுட்டேன். இதை நல்லா நம்ம ஆற விட்டுடணும். ஆற வச்சுட்டு நான் வெறும் மிக்சி கப்பில் மாற்றி வச்சுருக்கேன். அது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த பவுடர் பார்த்தா நம்ம மிக்சி கப்பில் சேர்த்து அரைக்கும்போது சூடாக இருக்கும். அதனால் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இது நல்லா அந்த பவுடர் ஆறி வரட்டும், நல்லா பரப்பின மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி ஆற வச்சுருந்த பவுடர் பார்த்தா நல்லாவே ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஆறின பிறகு கொஞ்சம் கூட ஈரமேலாம் நல்லா காஞ்ச கண்ணாடி பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்க. நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அதுக்கு மேலேயும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் நம்ம எப்படி கஞ்சி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இதை நான் ஒரு கப்புக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாகவும் தான் பண்ணுறேன். நீங்கள் கட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ கொதித்த தண்ணியில் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் குடிக்கிற பதத்தில் தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இந்த பதத்தில் நம்ம கரெக்டான பதத்தில் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது மாதிரி கொதி வந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு நல்லா மாவு நம்ம வறுத்ததுனால திக்காகி வெந்தும் வந்துடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா பார்த்தீங்கன்னா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்கள். இதை ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டி குடிக்கும், கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இதில் ஸ்வீட்டுக்காக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன வெல்லம் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பண்ணிவிட்டு தேங்காய் பால் கலந்து சே குடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதித்து நமக்கு அருமையான Karuppu ulunthu kanji ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் டீ காஃபிக்கு பதிலாக டெய்லி இதை குடிங்க, ரொம்பவே நல்லதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.